ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கற்கண்டு பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கல்கண்டுல பொங்கல் செஞ்சோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து குக்கர்ல போட்டுக்கலாம். அதை நல்லா ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுன தண்ணியை ட்ரைன் பண்ணிட்டு ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன் is to ரெண்டு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை ஸ்டவ்ல வச்சுக்கலாம். இப்போ இதுல ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம் சர்க்கரையோட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். மூணுல இருந்து நாலு விசில் வரட்டும். அப்பதான் நம்மளுக்கு அரிசி வந்து பொங்கல் நல்லா குழைவா கிடைக்கும். இப்போ மூணு விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் விசில் இறங்கட்டும். இப்போ விசில் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் கற்கண்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒன் is to two. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கற்கண்டு பொங்கல் நல்லா கொதிச்சுட்டு இருக்க டைம்லயே இன்னொரு சைடு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதுல ரெண்டு ஸ்பூன் நெய் ஊத்திக்கோங்க. நெய் நல்லா உருகி சூடான உடனே அதுல முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, திராட்சை, அத்திப்பழம்னு எந்த ட்ரை ஃப்ரூட் இருந்தாலும் இதில் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா முந்திரி எல்லாம் வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்லைஸ் தேங்காயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ சேர்த்த தேங்காய், முந்திரி, திராட்சைலாம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து அந்த கற்கண்டு பொங்கல்ல ஆட் பண்ணிடலாம். ஃபெஸ்டிவல் டைம்ல சாமிக்கு பிரசாதம்லாம் செய்யும் போது இந்த மாதிரி கற்கண்டு பொங்கல் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கிட்ஸ் உங்களை அடிக்கடி செஞ்சு தர சொல்லுவாங்க. முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்ல கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கற்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணலாம். எல்லாரும் ஒரு தடவை இந்த கற்கண்டு பொங்கலை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.